ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ரநாமாவளி நூற்றி முப்பத்து இரண்டு. ஓம் அஹிம்சா நிரதாய நமக. அகிம்சையில் விசுவாசம் வைத்துள்ளவருக்கு நமஸ்காரம். பகவத்கீதையில் பத்தாவது அத்தியாயத்தில் பகவான் பலவித நற்குணங்களும் தம்மிடமிருந்தே உண்டாகின்றன என கூறுகிறார். அதேபோல் பதினாறாவது அத்தியாயத்தில் தெய்வாம்சம் பொருந்தியவர்களிடம் காணப்படும் நற்பண்புகளை பட்டியலிடுகிறார். இரண்டிலும் இடம்பெறும் மிக உயர்ந்த குணங்கள் அகிம்சை, தயை. இந்த இரண்டும் ஒன்றோடு ஒன்று பிணைந்ததால் பாபாவிடம் ஸ்ரீகிருஷ்ணன் விவரித்துள்ள எல்லா நற்குணங்களும் குடிகொண்டிருந்தன. கருணையே வடிவான பாபா அகிம்சையை தம்மிடம் கொண்டதோடு அதை தம் பக்தர்களும் கடைபிடிக்கும்படி போதிக்கிறார். ஒரு சம்பவத்தை உதாரணமாக எடுத்துக்கொள்வோம். ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி எழுதியதை கூறுகிறேன். பக்தர் மகால்சபாதி இரவுகளில் முடமான பெண் நாய் ஒன்றுக்கு உணவு அளிப்பது வழக்கம். ஓரிரவு அதற்கு உணவு அளித்துவிட்டு அதனிடம் போ என கூறினார். ஆனால் அந்த பிராணியோ அசையவில்லை. மகள்சாபதி ஒரு தடி கொண்டு அதை அடித்து விடவே அது வலி தாங்காமல் ஊளையிட்டு கொண்டு ஓடிவிட்டது. அன்று இரவு மகள்சாபதி மசூதிக்கு சென்று பாபாவின் கால்களை பிடித்து விட்டு கொண்டிருந்தார். அச்சமயம் பாபா சாஹேப், தாத்தா கேல்கர் மற்றும் சிலரும் அங்கிருந்தனர் மசூதியில். அப்போது பாபா, ஹரே, கிராமத்தில் என் போன்ற நோய்வாய்ப்பட்ட பெண்ணாய் அதை எல்லோரும் அடிக்கிறார்கள் என்று கூறினார். இடத்தை விட்டு அகலாது நின்றதற்காக ஒரு பெண்ணாயை இரக்கமின்றி அடித்து விட்டதற்கு மகள்சாபதியை கண்டிப்பது அகிம்சை அல்லது வாயில்லா ஜீவன்களிடம் அன்புடன் நடந்து கொள்வது பற்றிய சாதாரணமான ஒரு அறிவுரை என்று மட்டுமே சிலர் எண்ணலாம். ஆனால் பாபா தமது சீடர்களின் வளத்தை மேம்படுத்துவது என்ற கருத்தின் அடிப்படையில் பார்த்தால் அது அதற்கு மேலான ஒன்றாகும். ஒரு நாயை அடிக்கக்கூடிய எவனும் நாயை பற்றி தாழ்த்தியும் தன்னை பற்றி உயர்த்தியும் எண்ணிக்கொள்வது இயல்பே. அந்த பிராணியை இம்சிப்பதற்கு தயங்குவதில்லை. இது ஒரு தீய குணம் மட்டுமாகாது, ஆன்ம ஒளியை மங்கச் செய்யும் ராஜச தாமச குணம் இருப்பதை காட்டுகிறது. சமநோக்கு பெறுவதற்கு இது ஒரு தீவிர இடையூறு என்று கூறுகிறார். ஜெய் குரு சாய். நற்பவி சாய் ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.